அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம திருப்பரங்குன்றத்தை பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றத்தில் வரலாறு கிடையாதுங்க, ஒரு நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சின்னா, அங்கே கங்கை எப்படி வந்தது. கங்கைனா திருப்பரங்குன்றத்தில் மலை உச்சியில் கிரிவலம் வரும்போது பார்க்கலாம். மேலே காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கும். காசின்னு பேர் வரும்போதே அங்கே கங்கை இருக்கும். அதனால தான் நான் இந்த வரலாறு வந்த நிகழ்ச்சியை பார்ப்போம். அதாவது திருப்பரங்குன்றத்தில் வந்து அந்த காலத்தில் சிவ பூஜையின் போது தவறு செய்பவர்களை சிறைப்பிடிப்பதே கற்கிமுனி அப்படின்னு பூதத்தினுடைய வழக்கம். அந்த மாதிரி அது ஒரு ட்ரிக்ஸ் வச்சுருக்கோம். அது ஒரு வந்து ஒரு சித்து மாதிரி வச்சுருக்கோம். அதை நான் சொல்கிறேன் பின்னாடி. அது என்ன பண்ணு, இந்த மாதிரி அந்த மாதிரி விளையாட்டு காட்டி 999 முனிவர்களை சிறைப்பிடிச்சி வச்சிருச்சு. அதுக்கு இன்னும் ஒரே ஒரு முனிவர் கிடச்சா போதும், மொத்தம் 1000 பேர், ஆயிரம் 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 சேர்ந்து ஒரே சமயத்தில் சாப்பிட்றலன்னு அதுக்கு ரொம்ப ஆசை. அப்படி இருக்கின்ற காலத்தில் அந்த சமயம் தான் நக்கீரர் வரார். எங்கே வராரு? திருப்பரங்குன்றத்துக்கு வரார். வந்து சரவண பொய்கையில் குளிக்கிறார். குளிச்சுட்டு ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த மரத்தடியில் தான் உட்காந்து சிவபூஜை பண்ணுவாங்க. குளிச்சுட்டு உடனே அந்த பக்கத்தில் பூஜையில் சிவபூஜை பண்ணும்போது தானே அது எல்லாத்தையும் பிடிக்குது அந்த பூதம். அதே மாதிரி இவரும் வந்து பண்ணுறாரு. பண்ணும்போது அந்த ஆலமரத்தினுடைய இலையினுடைய அது இயல்பு எப்படி தெரியுமா? அந்த இலை வந்து காற்றுல விழுந்துச்சுன்னா என்னவாகும்? அது வந்து பறவையாக மாறும். தண்ணியில் விழுந்துச்சுன்னா நீராக மாறும். அப்படி ஒன்று இயல்பு அந்த இலைக்கு. இது நக்கீரருக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணுறாரு, பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு இலை என்ன பண்ணுது, இது வந்து பூதத்தினுடைய திருவிளையாடல் பாருங்க. அது தண்ணியிலையும் விழுகாமல் நிலத்துலையும் விழுகாமல் பாதி பாதி இலை அப்படி நிற்கிற மாதிரி அது அந்த மாதிரி அது சித்து பண்ணுது. பாதி இலை தண்ணியில் இருக்குது, பாதி இலை வந்து நிலத்துல இருக்குது. அப்போ என்ன ஆகும், பாதி அந்த இலையினுடைய பாதி உருவம் வந்து மீனாக இருக்கும், பாதி உருவம் பறவையாக இருக்கும். பறவை வந்து நிலத்து பக்கம் இழுக்கும், அந்த மீனும் தண்ணி பக்கம் இழுக்கும். இதை அவர் பார்க்கும்போது அவருக்கு அதிசயமாக இருக்கலன்னு, இப்படி ஒரு அதிசயமான உயிரினமாக இருக்கேன்னு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உடனே இது என்ன பண்ணுது பூதம், நக்கீரரே நீங்கள் சிவபூஜை தப்பு பண்ணிட்டீங்க, உங்களை நான் சிறை பிடிக்க போகிறேன் அப்படின்போது என்ன பார்க்குறாரு, என்னது நம்ம என்ன தப்பு பண்ணோம், இதுதானே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம், அந்த பூதத்துக்கு ஒன்று கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம அந்த பூதத்துக்கிட்ட அகப்பட்டுக்கிட்டோம், அதுக்கு ஒரு சான்ஸ் தேடுது அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, நக்கீரர் உடனே என்ன பண்ணுறாரு, முருகப்பெருமான் மீது திருமுருகாற்றுப்படை பாடினார். அப்போ தான் திருமுருகாற்றுப்படை பாடுறார். அதன் மூலம் தான் நமக்கு கிடச்சிச்சு, இந்த நிகழ்ச்சி மூலமாக தான். அப்போது முருகரே நேராக வந்து அந்த பூதத்தை கொன்று அவர் என்ன பண்ணுறது, முனிவர்களெல்லாம் காப்பாற்றுறாரு. அதே மாதிரி நக்கீரரையும் சிறையிலேருந்து விடுவிக்கிறார். அப்போது நக்கீரர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து இந்த பூதம் வந்து என்னை தீண்டுச்சு, இந்த பாவத்தை போக்குறதுக்கு, தீண்டிய பாவம் தீர நான் கங்கை நீரில் நீராடணும், அதனால் எனக்கு கங்கை நீர் வேணும் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் முருகப்பெருமான் என்ன பண்ணுறார், தனது வேலால் பாறையை கீறி அந்த ஒரு கங்கையை வரவழைக்கிறார். அந்த பூதம் தீண்டிய பாவம் விலக நக்கீரர் நீராடிய கங்கை தீர்த்தம் தான் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்குது. அதுதான் காசி விஸ்வநாதர் கோயில் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் திருப்பரங்குன்றம் போனால் நீங்கள் மலை ஏறி போனீங்கன்னா மேலே இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப அருமையான இடங்க.
திருப்பரங்குன்றத்துடைய மடைப்பள்ளி மண்டபம் அருகில் தான் சன்னியாசி கிணறு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் அடுத்த வாட்டி போனால் பாருங்க. மடப்பள்ளிக்கு மண்டபம் பக்கத்தில் சன்னியாசி கிணறு இருக்கும். அந்த கிணற்று தீர்த்தமே வந்து முருகப்பெருமானுக்கு தினமும் அபிஷேகத்துக்கு தான் அதை தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஐப்பசியில் வந்து கந்த சஷ்டம் விரதம் வந்து இருக்கிறாங்க இல்லையா, அப்போ வந்து அந்த முருக பக்தர்கள்லாம் வந்து இந்த சன்னியாச தீர்த்தம், அந்த கிணத்துல இருக்க சன்னியாச தீர்த்தத்தை அருந்தி தான் விரதத்தை வந்து தொடங்குவது வழக்கம். அதே மாதிரி முடிக்கிறதும் இதை வந்து சாப்பிட்டு தான் முடிப்பாங்க. இந்த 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 தீர்த்தத்தை அருந்தி தான் முடிப்பாங்க. அது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க சன்னியாச கிணறு. அதே மாதிரி ஸ்ரீ தடாகம் அப்படி பெயரோட திருப்பரங்குன்றம் தெப்பக்குளம் ஒன்று இருக்கும். ஸ்ரீடல் லட்சுமி தானே குறிக்கும். இதுக்கு லட்சுமி தடாகம், அதாவது லட்சுமி தீர்த்தம் அப்படின்னு பெயரும் உண்டு. நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம திருப்பரங்குன்றத்தில் வந்து இருக்கிற கங்கை, காசி விஸ்வநாதர் கோயில் கங்கை நீர் எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்களே. இந்த வைகாசி மாதத்தில் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பார்ப்போம், செய்வோம். நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.